தொலைக்காட்சி ஊடகங்கள் பல்வேறு நிகழ்வுகள் பண்ணுவாங்க, விவாத நிகழ்ச்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ஒன் டு ஒன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ப்ரெஸ் மீட்டு அப்படி பண்ணுறது, இல்லைன்னா ஆடியன்ஸை கூட்டு வச்சு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறது. அப்படி இல்லையா வேறு ஊர்லேருந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எனக்கு இந்த சந்தேகம் அப்படின்னு மக்கள் நேரடியாக கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்கிறது. இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே கலந்து கொண்டிருக்கிறாரு அண்ணன் சீமான். டிபேட்லேயும் பங்கு பெற்றிருக்கிறாரு, ஒன் டு ஒன்லேயும் பங்கு பெற்றிருக்கிறாரு, ஆடியன்ஸை கூப்பிட்டு கேட்கறதுலையும் பங்கு பெற்றிருக்கிறாரு, ஃபோன் கால் மூலமாக பேசுகிறதுலையும் பங்கு பெற்றிருக்கிறாரு. இப்படி எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்லைங்க. இது வரைக்கும் ஸ்டாலின் வந்து இது இப்படிப்பட்ட பல்வேறு விதமான தொலைக்காட்சி நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கிறாரா? கிடையாது. எடப்பாடி பங்கு பெற்றிருக்கிறாரா? கிடையாது. திடீர்னு எடப்பாடியை உட்கார வைங்க, யாரோ ஃபோன் போடுவாங்க தமிழகத்துலேருந்து, யாருனாலும் கால் பண்ணலாம், ஒரு கேள்வி பதில் சொல்லுங்கன்னு எடப்பாடி சொல்லிடுவாரா? ஸ்டாலின் சொல்லிடுவாரா? விஜய் வந்துருவானா? முத எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சி முன்னெடுக்கக்கூடிய எந்த அரசியல் கேள்விகளுக்கும் அசராமல் பதிலளிக்கக்கூடிய துணிச்சலான அரசியல் தலைவர்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். எந்த ஒரு கேள்வியையும் எதிர்கொள்ளக்கூடிய அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் கொண்ட தலைவர் சீமான்.